கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது பாருங்கள். பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பெருமை, பொறுமை அப்படின்னு ஒரு ஆப்போனண்ட் வார்த்தை வருகிறது. இன்னைக்கு நிறைய பேர் பெருமை பேசுறவங்க இருக்கிறாங்க. நான் அந்த பதவியில இருக்கும் பொழுது, நான் இந்த பொறுப்புல இருக்கும் பொழுது, நான் அந்த காரியத்தை செஞ்சேன், நான் மட்டும் இல்லைன்னா, இப்படி தங்களை உயர்வாக பேசுகிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படி பெருமை பாராட்டுகிற மக்களை அல்ல, இப்படி பெருமையாய் பேசுகிற மனிதர்களை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன், பிரச்சனைகள்ல பொறுமை இழக்காதவன், நீடிய பொறுமையினால் தன்னை காத்து கொள்கிறவன், பொறுமையோடு காரியங்களை செய்கிறவன், என்ன சொன்னாலும் சரி அம்பாடு மழுங்கிட்டு போறானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே நீங்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்களே என்றால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் மிக மேன்மையான காரியங்களை மகிமையாக செய்யக்கூடியவராயிருக்கிறார், ஆச்சரியமாக செய்யக்கூடியவராயிருக்கிறார், அற்புதமாக செய்யக்கூடியவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு தேவை பெருமை உள்ளவர்கள் அல்ல. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். சிலருக்கு பணப்பெருமை, வருமானத்தின் பெருமை, கல்வி பெருமை, ஆவிக்குரிய பெருமை என பல பெருமைகள் இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தோம், ஒன்னே அதை பற்றி பப்ளிசிட்டியே கிடையாது, பெருமையோடு இருப்பார்கள். ஆண்டவர் இதை உத்தமன் என்று அழைக்கிறார். ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய அந்த பொறுமையினால் எங்களை அலங்கரியும் அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்மை காத்துக்கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. பெருமை எங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, பொறுமை எங்களுக்கு அதிகமா வேணும் அப்படிங்கிற சிந்தையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, இவ்வுலக வாழ்க்கையில எங்களை எதிர்பார்ப்பதற்கு மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருந்தாலும் எங்களுக்குள்ள பொருளாதார பெருமையோ, கல்வி பெருமையோ, ஆவிக்குரிய பெருமையோ, ஊழிய பெருமையோ வந்துவிடக்கூடாது. மாறாக பொறுமையோடு எங்களை காத்துக்கொள்ளக்கூடிய உத்தம இருதயத்தினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.